தேவனாகிய கருத்தர் மனுஷனை நோக்கி நீ தோட்டத்தில் உள்ள புசிக்க வேண்டாம் அதை நீ புசிக்கும் நாளில் என்று தேவன் மண்ணை எடுத்து மனிதனை உருவாக்கி ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டி அதாவது ஆதாம் ஏவாழ் இவர்களுக்கு ஏதேனும் தோட்டத்தை வைத்து அதற்குள்ளே கொண்டு வந்து விடுகிறார் கொண்டு வந்து விட்டு அவர் என்ன சொல்லுகிறார் தோட்டத்தில் உள்ள சகல விரட்சத்தின் கனியையும் புசிக்கலாம் மிகுதி மிகுதி சொல்லிவிட்டு சொல்லுகிறார் இந்த நன்மை தீமை அறியத்தக்க விரக் கனியை புசிக்க வேண்டாம் கொஞ்சம் இப்ப இவர்கள் கண்களுக்கு முன்பாக மிகுதியும் இருக்கிறது கொஞ்சமும் இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆதாமை உருவாக்கினது போல நம்மை கத்தர் கிறிஸ்துவுக்குள்ளாய் புது சிருஷ்டியாய் உருவாக்கி வைத்திருக்கிறார் ஏதேனும் தோட்டத்தில் கொண்டு வந்து வைத்தது போல சபை என்னும் தோட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து வைத்திருக்கிறார் நம் பார்வையில் நம் கண்களுக்கு முன்பதாகவும் கத்தர் அப்படிதான் செய்திருக்கிறார் மிகுதியும் இருக்கிறது கொஞ்சம் இருக்கிறது நம்முடைய கண்கள் எதை பார்க்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகுதியை பார்க்கிறதா நமக்கு கொடுக்கப்படாத அந்த கொஞ்சத்தை பார்க்கிறதா நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறதோ நம்முடைய நாளை அப்படி இருக்க போகிறது கத்தர் கொடுத்த மிகுதி கத்தர் கொடுத்தவைகள் எல்லாமே மிகுதி கர்த்தர் கொடுத்தவைகள் எல்லாமே மிகுதி ஒரு குறைவில்ர்களேக்கிறார் உங்களை நான் இப்படி நடத்தினேன்னு உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சா ஒன்று குறைவு படவில்லை இதுதான் அப்பம் கூட மீதி எடுக்க வைத்தார் ஆமை மிகுதி தோட்டத்தில் மிகுதியானது கொடுக்கிறார் கொஞ்சத்தை கொடுக்கல ஒன்றை கொடுக்கவில்லை நான் செய்திக்காக அதை கொஞ்சம் என்று சொல்லுகிறேன் கொஞ்சத்தை கொடுக்கல மிகுதியை கொடுக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்ததை கொஞ்சமாய் பார்க்கிறோமா மிகுதியாய் பார்க்கிறோமா தேவன் கொடுத்ததை மிகுதியாய் பார்ப்போமானால் தேவன் கொடுக்காதது நமக்கு கொஞ்சமாக தான் தெரியும் தேவன் கொடுத்ததை கொஞ்சமாய் பார்ப்போமானால் தேவன் கொடுக்காதது மிகுதியா தெரியும் இப்படி பார்வை இருக்குமானால் அதாவது தேவன் கொடுத்தது மிகுதியாகவும் தேவன் கொடுக்காதது கொஞ்சமாகவும் இருக்குமானால் நமக்கு நூற்றி ஐம்பது சங்கீதமும் ஐந்து புலம்பலும் உண்டாகும் ஆனால் தேவன் கொடுத்ததை கொஞ்சமாகவும் தேவன் கொடுக்காததை மிகுதியாகவும் பார்த்தால் நம்ம பைபிள் நூற்றி ஐம்பது புலம்பல்களும் ஐந்து நூற்றி ஐம்பது அஞ்சு ஆனா நம்ம வாழ்க்கையில் அஞ்சு நூற்றி ஐம்பது தேவன் கொடுத்தது யோபு எல்லாமே இழந்தவன் இழந்த பிற்பாடு அவனுக்குள்ளே அந்த ஜீ ஜீவன் என்கிற தீபம் மட்டும் அப்படி அப்படி எரிஞ்சிட்டே இருக்கு எரிஞ்சிட்டே இருக்கு அந்த எரிகிற தீபத்தை வைத்து யோபு சொல்லுகிறார் நீர் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் நீங்க எனக்கு ஜீ உயிரோட வச்சிருக்கிறீங்களே இதுவே சாட்சி பட் யோபு என்ன சொல்றானா நீர் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையையும் பாராட்டினேர் அதோடு நிறுத்தினாரா இல்ல உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது எப்படி இருக்குங்க பிரதர் ஏதோ உயிரோடு இவங்க தேவன் செய்தத கொஞ்சமா பாக்குறவங்க இந்த யோபு என்பவன் ஒண்ணுமே இல்லாம வளர்ந்தவன் அல்ல எல்லாம் இருந்து இழந்தவன் ஒன்றுமே இல்லாமல் வளர்கிறவர்களுக்கும் எல்லாம் இருந்து இழக்கிறவர்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா ஒன்றுமே இல்லாம பழகிறவங்க அதுல பழகிக்கொள்வார்கள் இல்ல பழகிக்கொள்வார்கள் ஆனால் எல்லாம் இருந்து இழந்தவங்க அவங்க ஆரம்பம் பாதி லைஃப்மே தடுமாட்டமாக தான் இருக்கும் அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது அவங்களால முடியாது எத்தனையோ கோடி கடனில் இருக்கிறவங்க திடீரென்று ஒரு நாள் தற்கொலை என்று செய்தி வரும் நீங்க அவங்களுக்கு பெரிய வீடு இருக்கும் இருக்கும் நிறைய எல்லாருக்கும் ஆனா அவங்களால அதை பேலன்ஸ் பண்ண முடியாது தெரியாது முடியாது தெரியாது யோபு என்பவன் ஒன்றும் இல்லாமல் வளர்ந்தவன் அல்ல எல்லாம் இருந்து இழந்தவன் அப்படிப்பட்டவன் தனக்கு தேவன் கொடுத்த ஜீவனை கொஞ்சமா பார்க்கல அதவன் மிகுதியா பார்த்தாம தந்ததும் அல்லாமல் இப்படி பார்க்கிறான் இதுதான் தயையும் பாராட்டு அங்க புல் சவச்சன உடைய பராமரிப்பு நாம் எப்படி பார்க்கிறோம் இந்த பாருங்க இவ்வளவு மிகுதி கொடுக்கப்பட்டும் அவர்களுக்கு கொடுக்கப்படாத அந்த கொஞ்சத்தை பார்த்தபடியினாலே ஏதேனில் இருந்தும் குறை உள்ளவர்களாகவே இருந்தார்கள் மகிமை இழந்து நிர்வாணிகளாய் காணப்பட்டு வஸ்திரம் இல்லாம இருந்து இலைகளை எடுத்து தைத்து இதெல்லாம் எங்க வச்சு நடக்குதுன்னா ஏதேனுக்கு ஏதேனுக்குள்ள தகப்பனை விட்டு தூரம் போய் குறைவுபட துவங்கினான் எப்படி சாட்சியாகும் தூரம் போய் குறைவுபட்டவனுக்கு சொல்லலாம் எங்க அப்பா கிட்ட இருக்கும் போது நான் நல்லா இருந்தேன் அப்பா விட்டு வந்ததுக்கு அப்புறம் என் லைஃப் இப்படி ஆயிட்டு சொல்லலாம் ஆனா உள்ள இருந்துட்டே ஏதேனுக்குள்ள இருந்துட்டே இவங்க ஏதேனும் இருக்க காரணம் என்ன அவர்கள் தேவன் கொடுத்த மிகுதியை பார்க்காம தேவன் கொடுக்காத கொஞ்சத்தை பார்த்தாங்க அதாவே நீ எங்க இருந்து பார்த்திருக்கணும் தெரியுமா நீ எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து பார்த்திருக்கணும் நீ நிறுத்தப்பட்ட இடத்துல இருந்து பார்த்ததுதான் பிரச்சனை நீ எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து பார்த்திருந்தால் அவர் தராததை குறித்து உனக்கு கொஞ்சமும் கவலை இருந்திருக்காது காரணம் தந்தது அதிகம் நம்ம அநேகருடைய பிரச்சனையே நாம் எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து நம்மை பார்க்கவில்லை நாம் நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து பார்க்கிறோம் சவுனுடைய பிரச்சனை அதுதான் அவன் எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து அவனை பார்க்கவில்லை அவன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட இடம் சிங்காசனத்திலிருந்து தன்னை பார்க்க ஆரம்பித்து விட்டான் தாவித் அப்படி அல்ல தாவீதுக்கு சிங்காசனத்தை கர்த்தர் கொடுத்திருந்தும் கிருபை மேல கிருபை கொடுத்திருந்தும் அவன் ஆமை அவன் தான் எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து தன்னை பார்க்கிறான் அப்படி பார்த்ததுனாலதான் அவன் சங்கீதங்களிலே அதை சொல்ல முடியும் எங்கிருந்தெல்லாம் கர்த்தர் எடுத்தா அவன் சொல்லுகிறான் என்னை தாயின் வயிற்றிலிருந்து எடுத்தவர் நேரே எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து தன்னை பார்க்கிறவன் தனக்கு தேவன் கொடுத்தது எல்லாமே மிகுதி என்பார் எனவேதான் ஆமே நான் தான் தீர்க்க தரிசி தாவிதனிடத்தில் வந்து கத்தர் உனக்கு வீட்டை கட்டுவார் சொன்னதும் தாவித தேவ சமூகத்தில் போய் ஆண்டவர் நான் கேட்டனா நீர் இதுவரை நடத்தி கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என் வீடு எம்மாத்திரம் அண்டவர் இதுவரை நீங்க செஞ்சதே பெருசுப்பா அப்படிங்கிறான் மிகுதியா பாக்குறான் இன்னும் அவனுக்கு வீடு கட்டப்படவில்லை ஆனாலும் தனக்கு செய்த எல்லாவற்றையும் அவன் பெரிதாய் பார்க்க காரணம் என்ன அவன் தான் நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து தன்னை பார்க்கவில்லை அவன் தான் எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து தன்னை பார்க்கிறான் இருந்து எடுத்தார் என்று கேட்டால் சொல்லுவான் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி அடிச்சு எவன் ஒருவன் தான் எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து தன்னை பார்க்கறானோ அவன் தேவன் செய்த எல்லாவற்றையுமே மிகுதையா யோபு அப்படிதான் பார்த்தான் தான் நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து பார்த்திருப்பான் ஆனால் என்ன லைஃப் சொல்லியிருப்போம் ஆனால் தான் எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து பார்த்ததுனால தான் சொன்னான் நிர்வாணியாய் வந்தேன் ஹலோ லூயா எல்லாருமே அப்படி வந்தோம் வயிற்றுலேருந்து வெளிப்படும் போதே கோட் சூட்லாம் போட்டுட்டா ൊന്നേ കൂളിൽ തീകളെ ഉയർത്തി തൂതിച്ച് പാടവീ അല്ലേയുയ തൂളിൽ തോളിൽ നിറഞ്ഞ தூதித்துலுயா தேவ பிள்ளைகளை எடுக்கப்பட்ட இடத்துல இருந்து பார்க்கணும்